கோல்டன் ரெட்டுன்னு சொல்கிறது.
இது நல்ல ரெட்டாக இருக்குது வந்து. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். இது என்ன, இதுக்கு பேர் என்னன்னா சொல்லுவீங்க?
இது redangel,
redangel. இது Golden red.
இது golden red.
Wow
இப்படி வெட்டி சாப்பிட்றால அந்த முத்துகள் வந்து வீண் விரயமாகாது, சிதைவடையாது.
வாவ், பயங்கர இனிப்பாக இருக்கு. இந்த காய்கள் வந்து காய்ச்சி குலுங்குனதும் உங்களோட மனசு எப்படி இருந்துச்சு?
நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியாக பார்த்து பார்த்து வளர்த்தது.
ம்
நான் கண்டோட கதைச்சு கொண்டே நீரை பாய்ச்சி கொண்டிருப்பேன். இது 5 பரப்பு காணிக்குள்ள 110 கண்டு நிற்குது.
110 கண்டு இருக்குது.
நார்மலாக நான் 200 கண்டு வச்சிருக்கலாம். ஒவ்வொரு கண்டுக்கும் இடையிலையும் வந்து 12க்கு 10 அடி இடைவெளி இருக்கும். மாதுளை வந்துன்னா 10 வகை இருக்குது.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சது பகவான், கேசவா, அப்படி இந்த 2 இனம் எனக்கு தெரியும்.
ஆஹா. ஓகே
அதில் வந்து கேசவா இனம் வந்து கொஞ்சம் முன்னுக்கு வச்சுக்க இந்த வீட்டு தேவைக்காக.
ஓகே.
இது வந்து பகவான் இனம், இது ரெட் ஏஞ்சல்னு சொல்கிறது.
ஆஹா.
அதை விட கோல்டன் ரெட்டுன்னு இருக்கிற பின்னுக்கு ஒரு 8 கண்டு நிற்கிது. மாதுளம் பழம், மாதுளம் பூ, மாதுளம் தோல்.
எல்லாமே.
தோல் வந்து காய வச்சு நாங்கள் அதை பவுடர் ஆக்கினால் எங்களோட அல்சர் நோய்க்கு சிறந்த. இயற்கையாக செய்த பயிரை வாங்கி சாப்பிட்றோம்ன்றதுல எங்களோட மக்கள் இப்போ எனக்கு அந்த கோலும் அடிப்படையில் பார்த்தா ஆர்வமாக இருக்கிறாங்க.
ம். ஆமாம்.
அதுலேயும் வந்து கேண்டி, நுவரெலியா, கேட்டன், பெட்டிக்குலோ, வவுனியா அந்த சைட்லேருந்து நிறைய பேர் எடுக்கிறாங்க.
ம். ஆ. ம்.
வியாபாரிகளும் கேட்டவர்கள் 2000 ரூபா காசை பார்த்துட்டு எங்களோட மக்கள் 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவழிக்கிறோம்.
ம். ம்.
ஆரோக்கியமான பசலையும் போடுறோம், கண்டும் ஆரோக்கியமாக இருக்குது.
ம். ம்.
நாங்களும் படம் பாடுபடக்கிறோம், எங்களோட உடலும் ஆரோக்கியமாக இருக்குது.
ஆரோக்கியமாக இருக்குது.
இன்றைக்கு 2 வருஷம் மிக கடுமையாக பாடுபட்டு உருவாக்கப்பட்டது இந்த மாதுளம் தோட்டம்.
ஸோ 2 வருஷமா அதுக்கு பின்னால் கஷ்டப்படுறீங்க.
கிட்டத்தட்ட இந்த 2 வருஷத்துக்குள்ளே ஒரு 15,000 10,000 பூக்களை கிட்ட பிடுங்கி எறிஞ்சிருப்போம்.
ம். உண்மையில இந்த காய்கள் வந்து இவ்வளோதான் சைஸாக வருமா, இல்லை இதை விட பெருசாக வர மாதிரி செய்யலாமா?
இல்லை இல்லை, இது வந்து எங்களுக்கு இப்போ முதல் வருஷம்ன்றபடியால் கிட்டத்தட்ட 180 கிராம் 200 கிராமுக்கெலாம் நிற்கிது.
ஆஹா.
23ஆம் ஆண்டு இந்த மனைவியின் 3ஆம் மாதம் 31ஆம் தேதி இந்த பயிர் வச்சேன் நான்.
ம். ம். ஆஹா.
பயிர் வச்சு திருப்பி இதை வந்து அவனோட பேர்த்தை கண்டு வரக்குள்ள தான் இதையும் காய்க்க விட்டேன் நான்.
ஓகே.
இளைஞர்கள் இன்றைக்கு காணி பூமி இருக்குது, ஆனால் பயன்படுத்தாமல் இருக்கிறாங்க.
ஆமாம். Welcome to RJ with KJ. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், mirusuvil ஆசைப்பிள்ளையற்றும் மது மாதுளை தோட்டத்துக்கு தான். அண்ணா வந்து ஆல்மோஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கிற அண்ணாவோட மாதுளை தோட்டம். ஸோ உண்மையில் இலங்கையில் நிறைய பேர் நிறைய பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அது வந்து அவங்களோட மெயினான பிஸ்னஸாக பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையை சொல்ல போனால் அண்ணா கோபிக்காக வேண்டியே இந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணி இதில் லட்சத்திலே வந்து சம்பாதிச்சு கொண்டிருக்கிறாப்புல. ஸோ அண்ணா கிட்டே வந்து இது பற்றின பல விஷயத்தையும் வந்து கேட்டார். இப்போ முதல்ல வணக்கம் அண்ணா, எப்படி சுகமாக இருக்கிறீங்களா?
வணக்கம் வணக்கம். ஓம், நல்ல சுகம்.
வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது?
வாழ்க்கை இதோட ஹாப்பியாக போகுதுன்னு, முதலையும் ஹாப்பியாக இருக்குது, நானும் ஹாப்பியாக இருக்கிறேன்.
ஹாப்பியாக போகுது. சூப்பர். என்னதான் நம்மளுக்கு 1000 பிஸ்னஸ் இருந்தாலும் உண்மையில இப்படியான பயிர்கள் விவசாயம் செய்யறது வந்து மனசுக்கு சந்தோஷமா இருக்கும்.
கட்டாயம் கட்டாயம் மனசு சந்தோஷம். இப்போ என்னென்னு சொன்னால் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்மட காணி, நம்மட பயிர், நாம் கொடுக்குற விலை அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ் இருக்கும்.
கண்டிப்பா. ம் ம் சூப்பர்.
சில தொழில்கள் வந்து எங்களுக்கு என்னென்னு சொல்லுது இரிட்டேட்டாகவே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதுவும் அந்த நேரத்தை கொடுக்காட்டி கஸ்டமர்ஸ் எங்களோட கதைக்கிற விதங்கள், கஸ்டமர்ஸோட நாங்கள் நடந்து கொள்கிற விதங்கள்
விதம். ம் இது உங்களோட அனுபவத்தில் சொல்றீங்க. பேசிக்கலி அண்ணா வந்து ஒரு போட்டோகிராஃபர்.
ஏன்னா நான் ஒரு ஃபோட்டோகிராஃபிக். அப்போ அதால் வந்து நிறைய 14 வருஷத்துக்கு நிறைய கஸ்டமர்ஸை கண்டக்க நிறைய தாக்கங்கள் அதால் இது இது வந்து இதில் செய்யக்குள்ள எனக்கு சரியான ஹாப்பினஸ் என்ன ஓ ஏனென்று சொன்னால் அதில் வர காசை கொண்டு எண்ணக்குள்ள அப்படியே கஸ்டமர்ஸ் என்ன நினைக்கிறாங்களோ தெரியான ஒரு ஃபீலோடு இருக்கும்.
கண்டிப்பா. நம்மளுக்கு நாமளே முதலாளி. ம் சரி,
இதே நேற்று நாங்கள் இந்த காசு எண்ணக்குள்ள எனக்கு ஹாப்பினஸாக இருக்குது, எவ்வளோ விளைச்சலுக்குள்ள எவ்வளோ காசு வந்திருக்கு அப்படின்னு சந்தோஷம் இருக்குது.
காசு வந்துருக்கு அப்படின்னு சொல்லி. ஓகே, இப்போ உண்மையில வந்து உங்களை பற்றின உங்களோட ஜேர்னி பற்றின சில விஷயங்களை சொல்றீங்களா? உண்மையில உங்களோட சொந்த இடம் எது, எப்படி நீங்க வந்து போட்டோகிராஃபர் வந்து செலக்ட் பண்ணி எடுத்தீங்க, அண்ட் இதை வந்து எப்படி அதுக்குள்ள வந்து கொண்டு வந்தீங்க அப்படி சொல்லி.
நான் தொட்டிலடி, நான் வெட்டிங் செய்து நல்லூரடியில் போயிருக்கிறேன்.
ஓகே. ஆஹா.
என்னுடைய ஆரம்பத்தில் நிறைய தொழில்களை செய்து கொண்டு போனான்.
ம்.
ஆரம்பத்தில் வந்து ஃபோட்டோ கிராஃபிக்கில் நான் நுழைஞ்சதுக்கு காரணம் வந்து ஒரு ஃப்ரெண்ட் தான்.
ஆஹா.
ஃபோட்டோஷாப் முதல் படித்தேன்னா அதுக்கப்புறம் பேனர் டிசைனிங், ஆல்பம் டிசைனிங், அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுக்கிறத தேடி தேடி அனுபவ ரீதியாக ஒருவரை சேர்ந்து சேர்ந்து செய்து அதை எனக்குள்ள ஒரு வாழ்க்கையாக கொண்டு வந்து பெரிய அளவில் 14 வருஷத்தில் மது ஃபோட்டோன்னு சொல்லி பெரிய பிரபலியமாக இருக்குது வேர்ல்டு வரைக்கும்.
ம் ம். ஓகே. ம். Okay, super.
இப்போ எனக்கு இந்த மாதம் அந்த சீசன் இல்லாதபடியே நல்ல ஃப்ரீடம்.
ஓகே.
அந்த டைமில் வந்து எனக்கு சீதனமாக கிடைச்ச காணி தான் முன்னுக்கு இருக்க என் மனைவியின் சித்தப்பா தந்த சீதன காணி.
ஆஹா. ரைட்.
அதோடு சேர்த்து அவர்கிட்ட காணி தான் இந்த காணி.
ஓகே.
அதுக்குள்ள 5 பிறப்பு சும்மா இருந்ததால் நான் அவர்கிட்ட கேட்டு என்ற முயற்சியால் இன்றைக்கு 2 வருஷம் மிக கடுமையாக பாடுபட்டு உருவாக்கப்பட்டது இந்த மாதுளந்தோட்டம்.
ம். ஸோ 2 வருஷமா அதுக்கு பின்னால் கஷ்டப்படுறீங்க.
ஓ
நார்மலாக எல்லாருமே வந்து விளைச்சலை பார்த்துட்டு அமோகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வருவீங்க, மதுளை வேண்டிட்டு போயிடுவீங்க. ஓகே, அவங்க அறுவடை பண்ண போகிறாங்க, இப்போ அறுவடை பண்ணி கொண்டிருக்காங்க, அறுவடை சீசன் அப்படிங்கிறதுனால. ஸோ வருவோம், வேண்டுவோம், போவோம். ஆனால் இதுக்கு பின்னால் அவர் பட்ட கஷ்டங்கள் வந்து 2 வருஷம் இது பிடிச்சதுனால அப்படியான.
ஓ இது வந்து வெட்டிங் செய்து நான் நினைக்கிறேன் இன்றைக்கு இது 2025 23ஆம் ஆண்டு இந்த மனைவியின் 3ஆம் மாதம் 31ஆம் தேதி இந்த பயிர் வச்சேன் நான்.
ம் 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 ம். ஆஹா.
பயிர் வச்சு திருப்பி இதை வந்து அவனோட பேர்த்தை கண்டு வரக்குள்ள தான் இதையும் காய்க்க விட்டேன் நான்.
ஓகே ஓகே.
கிட்டத்தட்ட 2.5 வருஷம் சரியாக பாடுபட்டாங்க. ஏன்னா இந்த நிலம் வந்து உயர் நிலம், சரியான வறட்சி.
ஆஹா.
இப்போ எல்லா இடம் நீர் விட்டால் அடுத்த நாளும் இருக்கும்.
தண்ணி
ஆனால் இங்கே வந்து நீரை விட்டுட்டு அடுத்த நாள் வந்து காஞ்சிடும் நிலம்.
காஞ்சிரும். அப்போ தண்ணி வந்து அடிச்சுட்டே இருக்கும்.
என்றால் உயர் பிரதேசம் தானே, மணல் தர வேற, வெயில் மேலேயும் வரும், கீழே இருந்தும் பக்கம் அவ்வளோ அனலாக இருக்கும்.
ஆ. ம். அனலாக இருக்கும்.
அப்போ சரியாக பாடுபட்டு உற்பத்தி செய்து நாங்கள்.
ஸோ இப்போ சரிங்க, இப்போ 2 வருஷமா வந்து நட்டு இதுதான் முதல் விளைச்சலா?
ஓ இது ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு முதல் விளைச்சல்.
முதல் அறுவடை.
ஓ இப்போ
ஸோ சொல்லுங்க, அப்போ இந்த காய்கள் வந்து காய்ச்சி குலுங்குனது உங்களோட மனசு எப்படி இருந்துச்சு?
நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியாக பார்த்து பார்த்து வளர்த்தது.
ம்.
நான் கண்டோட கதைச்சு கொண்டே நீரை பாய்ச்சி கொண்டிருப்பேன். ஆரம்பத்தில் ஒரு வருஷமாக கோஸ் பைப்பெல்லாம் விட்டேன் நாங்கள்.
ஆஹா.
பேருந்து வந்து புத்தூரில் ஒரு ஜீவானா ஊடாக வந்து இந்த சொட்டு நீர் பாசனத்துக்குரிய தொடர்பு கிடைச்சது.
ம். ம்.
அவர் ஊடாக சொட்டு நீர் அதை வந்து தயார் நிலைப்படுத்தினதால் நான் கொஞ்சம் அந்த நேர வீண்விரயமாகாமல் தண்ணி ஒரு பக்கத்தில் போகும், தேவையான விஷயங்களை மாதுளையோடு சேர்ந்து தேவையில்லாத கிளைகள் வெட்டுறது, தேவையில்லாத பூக்கள் பிடுங்குறது.
ஓகே. ம். ம். ம்.
கிட்டத்தட்ட இந்த 2 வருஷத்துக்குள்ளே ஒரு 15,000 10,000 பூக்களை கிட்ட பிடுங்கி எறிஞ்சிருப்போம்.
ம்.
ஏனென்று சொன்னால் காய்க்க விடுற தருணம் வரைக்கும் வார பூ அவ்வளோ வந்து நாங்கள் பறித்து வெளியெல்லாம் வீசுவோம்.
ஆஹா. ஓ, அப்படி காய்க்கி விடக்கூடாது.
விடக்கூடாது. என்ன ரீசன் சொன்னால் எங்களுக்கு கண்டு வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ அதுக்காக அதில் வர பூவெல்லாம் தேவையில்லாத பூவெல்லாம் பிடிங்கி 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 போட்டுக்கொண்டு இருப்போம்.
ஆஹா.
சில பூ பிடிங்கி கொண்டு போகல காய்ச்சும் இருக்கும். அந்த காயையும் பிடுங்கும்.
ஓ.
அப்போயும் கவலையாக இருக்கும் எங்களுடைய.
ஸோ.
ஒரு காய் ஒரு 400 ரூபா படி பார்த்தா எவ்வளோ காய் வீணாக போகும்.
ம்.
அப்போ அந்த ஒரு ஃபீலிங் வந்து எங்களுக்கு இருக்கும்.
அப்போ அதுவா காய்க்க விடக்கூடாது, நாம தான் அந்த நேரத்தை வந்து கொண்டு வரணும் வேணாம்.
அது அந்த நேரத்தை உருவாக்கணுமோ.
ஓகே, அப்போ இதில் அடிப்படையாக நீங்கள் செய்கிற விஷயங்கள் என்னென்னலாம் செய்வீங்க இதுக்காக வந்து?
இது வந்து பயிர் வந்தோன்னா முதல் வந்து நிலம் வந்து நாங்கள் பண்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் பிடிச்சது எங்களுக்கு நிலத்தை பண்படுத்தி சரியான நிலை கொண்டு வரதுக்கு கொண்டு வந்து பேர்ந்து ஒவ்வொரு கண்டுக்கும் இடையிலையும் வந்து 12க்கு 10 அடி இடைவெளி இருக்கும்.
ஓகே. ஆஹா. 12க்கு 10.
10 அடியோ அந்த இடைவெளியெலாம் பயிரை வந்து நாங்கள் முதல் என்னென்னு சொன்ன நடுக்கைக்கு ஆயத்தப்படுத்துவோம்.
ஓகே. ஆஹா.
பேந்துக்கு 2க்கு 2 குழி எடுத்து மாட்டொரு ஆட்டொரு கோழியரு இந்த மூண்டையும் வந்து நாங்கள் தயார் நிலைப்படுத்தி மிக்ஸ் பண்ணி மண்ணோட கலந்து கிடங்க போட்டு மேட்டுப்பாத்தி அமைப்போம்.
ஓகே. ஆஹா. மிக்ஸ் பண்ணி அப்படி. ஆஹா. ஆஹா.
மேட்டுப்பாத்திக்கு மேலே வந்து பயிரை வந்து நாங்கள் வைக்கிறதுக்கு தயார்படுத்துவோம்.
ஓகே.
எல்லா கண்டும் வந்து கூடுதலாக 10 அடி 12 அடி இடைவெளியில் நிற்கிது.
ஓகே. ஸோ உண்மையில இந்த காய்கள் வந்து இவ்வளோதான் சைஸாக வருமா, இல்லை இதை விட பெருசாக வர மாதிரி செய்யலாமா?
இல்லை இல்லை, இது வந்து எங்களுக்கு இப்போ முதல் வருஷம்ன்றபடியால் கிட்டத்தட்ட 180 கிராம் 200 கிராமுக்கெலாம் நிற்கிது.
ஆஹா. உண்மையில மாதுளை அப்போ எவ்வளோ வெயிட்
250 கிராம் 300 கிராம்ன்றா எங்களுக்கு பெரிய ஒரு சக்ஸஸ்.
சக்ஸஸ் கிடைக்குமா?
என்றால் அது வருஷங்கள் போக போகத்தான் காய்களோட வீரியங்களும் வந்து கூட வரும்.
ம்.
என்ன ரீசன் சொன்னால் கண்டு வந்து எங்களுக்கு முதல் அந்த ஸ்ட்ராங் ஆகணும்.
ம். ஓகே ஓகே.
ஸோ அந்த பலமான கிளைகள் வந்து வந்த பிறகுதான் அந்த கிளைகளுக்கு அந்த வேர்களும் வந்து தூர இடங்களுக்கு போகும் தானே.
ஃபுல்லாக கட். ஆமாம். ஆஹா. ஆமாம் ஆமாம்.
அப்போ நாங்கள் போகிற பசலையில் வந்து அதெல்லாம் வந்து தங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து எடுக்கக்குள்ள மரங்கள் வீரியமாக வளரும்.
ம். ஓகே, இப்போ இதில் வந்து உண்மையில நல்ல நிறுத்து பழுத்துட்டு அப்படி சொல்லி எதை எப்படி கண்டுபிடிப்பீங்க?
நல்ல பழம் உண்டு.
ஆமாம்.
நல்ல பழம்ண்டா கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரேஞ்ச் கலராகவே இருக்கும். இது கொஞ்சம் கூட முத்திட்டு இந்த காய் இப்படி இந்த சொர சொரப்பு வந்திருக்கு.
ஆ. மூத்துட்டு அதை இப்போ பறிக்கலாமா? இப்போ பறிக்கட்டுமா?
இது பறிக்கலாமோ இந்த காயோ பறிக்குங்க.
ஓகே. ஸோ இது வந்து இப்போ எத்தனை நார்மலாக எத்தனை கிராம் இருக்கும்?
இது வந்து ஒரு 160 கிராம் நிற்கும்.
160 கிராம் இருக்கும்.
கிராம் நிற்கும்.
அப்போ இந்த அளவுக்கு வரணும் நீங்கள் சொல்கிற வெயிட்டுக்கு.
கிட்டத்தட்ட பெரிய பழம்னு சொன்னால் நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பெரிய பழம்.
இந்த பெரிய பழம் இப்படி இருக்கக்குள்ள எங்களோட வாடிக்கையாளர் கொடுக்கலேன்னு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இதை விட பெருசாகும்.
ம் ம்.
இதை விட 200 கிராம் 150 கிராம் வந்துச்சுன்னா பெரிய சக்ஸஸ் எங்களுக்கு.
ம். ஓகே, இப்போ மனைவியின் பிறந்த நாளுக்கு வச்சது. ஸோ இப்போ இந்த அளவுக்கு காய்ச்சி குலுங்குது.
ஓ ஓ ஓ
அண்ட் உங்கள்ட்ட இந்த ஒரு சக்ஸஸை பார்த்து மனைவி என்ன சொன்னாங்க?
ஓ ஆரம்பத்துலேருந்து கொஞ்சம் எனக்கு என்னென்னு சொல்கிறது, நான் ஃபோட்டோகிராஃபி தானே நிறைய வேலை பளு இருந்தது.
ம் ம் ம்.
அல்ப டிசைன் பண்ணுறது நான் அந்த பளுவுக்குள்ளே இங்கே வந்து எனக்குள்ள கஸ்டமர்ஸும் என்னோட குழம்புவாங்க. அப்போ அந்த அடிப்படையில் வந்து நான் இங்கே வந்து சரியான வெயில், இந்த mirusuvil ஆசைப்பிள்ளை அப்படின்னா சரியான வெயில் ஏரியா.
ஆ ஆ
அதாவது 5ஆம் மாதம் 6ஆம் மாதம் அந்த வெயிலுக்கு வந்துருந்து புல்லு பிடுங்குவேன்.
பா ஆ.
என்றால் தொழிலாளிகளை வச்சு செய்கிறது தான் எல்லாத்துக்குமே தொழிலாளிகளை வச்சு செய்யக்குள்ள எங்களுக்கு அந்த செலவு கூட வரும்.
ம். சரி, வரும்.
அதால் வந்து ஓகே ஏன் இப்படி போய் கஷ்டப்படுறீங்க, உடம்பு நோவு அடிக்கிறீங்கன்னு கேட்பாங்க. எந்த மைண்டு வந்து நான் ஸ்போர்ட்ஸில் நல்லா ஸ்போர்ட்ஸ் செய்வேன், ஃபுட்பால் பிளேயர்.
ஓகே.
அதில் வந்து அத்லட்டில் இருந்தேன் நான்.
அத்லட்டிக்கா அது. ஆ.
அது வெட்டிங் செய்த பிறகு அந்த வாய்ப்புகள் தவற விடப்பட்டு ஸ்போர்ட்ஸு கொண்டு போய் அப்போ உடம்பை சும்மா விடக்கூடாது, நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், ஏதாவது ஒன்று செய்யணும்னு தான் நான் இந்த என் உடம்பை கொண்டு இதுக்குள்ள கூட செலவழித்து நானும் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் வச்ச பயிரும் ஆரோக்கியமாக இருக்கணும்னாக்காண்ட பாடுபட்டேன் நான்.
ஓகே. கண்டிப்பா. ம். ஆரோக்கியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. Okay, super. உண்மையில நீங்க சொன்ன மாதிரியுமே இந்த போட்டோகிராஃபர், இந்த வீடியோ எடுக்கிறதெல்லாம் வந்து இதுக்குள்ள வந்து டிப்ரெஷன் கூட இருக்கும் நம்மளுக்கு. ஆனா இப்ப நீங்க சொல்ற மாதிரியே, ஆனா இந்த விவசாயம் அப்படிங்கிறது மைண்ட் ரிலாக்ஸ் கூட தரும்.
ஓ சரியான சேலஞ்ச், மைண்ட் ரிலாக்ஸ் கட்டாயம் கட்டாயம்.
அதாவது ஹெல்த்துக்கு மைண்டுக்கெல்லாம் ரொம்பவே வந்து இம்பார்ட்டன்ட் ஆனது வந்து பயிர்கள் செய்யறது.
யா, இப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் ஆரோக்கியமான பசலையும் போடுறோம், கண்டும் ஆரோக்கியமாக இருக்குது, நாங்களும் பாடுபடக்கூட எங்கள் உடலும் ஆரோக்கியம் அடையுது.
ம் ம். ஆரோக்கியமா இருக்கு.
இப்போ இன்றைக்கு அது என்றால் எந்த சில தொழிலை பார்த்தா நாங்கள் சாஃப்டாக போயிட்டு சாஃப்டாக இருக்கோம்.
ஸோ ம் ம் ம்.
இன்றைக்கி 100க்கு 80 விதமான ஆண்களை பார்த்தா எல்லாம் வண்டியெல்லாம் தெரியுதோம். நானும் இன்றைக்கு வண்டியாக வந்துட்டேன்.
கண்டிப்பா.
என்றால் நாங்கள் அந்த பாடுபடுறதை கஷ்டப்படுறதை வந்து இப்போ குறைச்சி கொண்டு வந்துட்டோம். என்ன எல்லாம் இலகுவாக வந்ததால் இந்த விவசாயத்துறையில் கூடுதலாக நாங்கள் எங்களுக்கு உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான் பிரச்சனை. ம். கண்டிப்பா. அந்த விவசாய தொழில வந்து இப்போ வேளாண்மை செய்கிறவங்களாம் வந்துட்டு பசலை மூட்டை தூக்கி நெல் மூட்டை தூக்கும் போது அவனோட உடம்பு நல்ல ஒரு ஹெல்த்தாக இருக்கணும்.
ஓ கட்டாயம் கட்டாயம். ஓ ஹெல்த்தாக இருக்கும் அதுதான்.
அப்போ நம்ம சொல்லுவாங்க, ஏன் இப்படி வேலைக்குள்ள கஷ்டப்படுற, அப்படி படுற அப்படி படுறான்னு சொல்லி.
ஓ
உண்மையில உங்களுக்கு மெயினாக அந்த ஒரு பிஸ்னஸ் இருந்தாலும் நீங்கள் இதை பண்ணுறதுக்கான காரணம் மைண்ட் ரிலாக்ஸுக்கும் அண்ட் ஹெல்த்துக்குமாங்க.
கட்டாயம் கட்டாயம். ஓ என்றால் ஃபோட்டோகிராஃபியை பொறுத்த வரைக்கும்னா சரியான ஸ்ட்ரெஸ்ஸான தொழில்.
சூப்பர். ஆமாம்
வருமானம் இருந்தாலும் ஓவர் ஸ்ட்ரெஸ் இருக்குது. என்றால் ஒவ்வொரு கஸ்டமர்ஸ் இந்த மைண்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ஆமாம். ம்.
சில பேர் சொல்லுவாங்களா, அப்போ நீ இந்த டேட்டுக்கு தராட்டி நீ அந்த பொருளை வச்சிரண்டு, அப்போ அந்த டேட்டுக்கு கொடுக்கணும்டாக்கா நான் இரவு 1 மணி வரைக்கும் இருந்து செய்திருக்கேன். காலம் ஒலம்பி 10 மணி வரைக்கும் இருப்பேன், பெல்ல திட்டாமல்.
ஆஹா.
அப்போ விவசாயம் வந்து அப்படி இல்லை தானே.
அது இல்லை. ஆமாம்.
நான் நினைச்சா நான் வந்து செய்வேன், நான் நினைச்சா நான் இப்போ தூங்குவேன் அப்படின்னு சொல்லிதான்.
செய்வேன். அப்படி
ஆனால் இருந்தாலும் மன ஆரோக்கியம் அதிகமாக இருக்கும். நாளாந்தம் பார்த்து பார்த்து அந்த பயிரை வளர்க்கக்குள்ள அந்த பயிரும் வளர்ந்து வரக்குள்ள எங்களுக்கு நல்ல சந்தோஷம் இருக்கும் கட்டாயம்.
வளர்க்கணும். சந்தோஷமா. கண்டிப்பா. இப்போ மாதுளையில உண்மையில இது எத்தனை வகைகள் இருக்கு? இல்லை ஒரே வகைகள் தானா?
மாதுளை வந்துன்னா 10 வகை இருக்குது.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சது பகவான், கேசவா, அப்படி இந்த 2 இனம் எனக்கு தெரியும்.
ஆஹா. ஓகே
அதில் வந்து கேசவா இனம் வந்து கொஞ்சம் முன்னுக்கு வச்சுக்க இந்த வீட்டு தேவைக்காக.
ஓகே ஓகே.
இது வந்து பகவான் இனம், இது ரெட் ஏஞ்சல்னு சொல்கிறது.
ஆஹா.
அதை விட கோல்டன் ரெட்டுன்னு இருக்குது, பின்னுக்கு ஒரு 8 கண்டு நிற்கிது.
ஓகே. இந்த மூன்றுலையுமே வந்து இப்போ இருக்கிற மூணு தான் வச்சிருக்கீங்களா இங்க?
ஓ 3. இதில் வந்து என்ன redangel வந்து அதிகமாக நிற்கிது.
ஓகே. இப்போ அந்த மூணுலேயுமே வந்து உண்மையில் டிமாண்ட் ஆனதெல்லாம் இருக்கும் தானே? காசு இதுக்கு கூட, கிலோ இதுக்கு கிலோ குறை அப்படி சொல்லி இதில் மூணுலேயும் எது?
ஓ இப்போ ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் என்ன redangel தான் கூடுதலாக வந்து எல்லா இடம் பயிரிடப்பட்டிருக்கு.
ஆஹா.
இது கோல்டன் ரெட் வந்து சிறிதளவு இருக்குது.
ஓகே.
இனி காலங்களில் வந்து கூட எல்லோரும் செய்வாங்க.
ஓகே.
என்ன ரீசன்ஸ்னால் அது வந்து மென்மையான தோல், இது வந்து கொஞ்சம் ஹார்ட் தோல். அப்போ அது வந்து கூட நோய் தாக்கங்களுக்கு கூடுதலாக உள்வாங்க.
ஹார்டாக இருக்கும் கூடுதலா.
இப்போ இந்த இதுக்குள்ளே பார்க்கக்குள்ள இருக்கிற பயிருக்குள்ள அது வந்து நிறைய பழங்கள் வந்து வேஸ்ட்டாக போயிருக்கு.
ம். ஆஹா.
இந்த வண்ணத்தி பூச்சி தாக்கம், தும்பின்ற தாக்கங்கள் வந்து அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்கும். ஓ.
அந்த அதிக அதால் வந்து எங்களுக்கு அதில் கூடுதலான பழம் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா எனக்கு கொட்டுன்னு போயிருக்கும்.
ஆமாம், அந்த பார்க்குற இடம்லாம் கூட மோஸ்ட்லி அதுதான் இருக்குது. ஓகே, நான் இப்போ நார்மலாக வந்து இந்த பழங்கள் வெளியில் மார்க்கெட்டிங்கில் வந்துட்டு கிலோ எவ்வளோ கொடுக்குறாங்க, நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க?
நான் என்ன வியாபாரிகளுக்கு கொடுக்க வலிக்கிறதில்ல.
ஓகே.
ஏன்னா நான் கூடிய அளவுக்கு ஏற்கனவே ஒரு யூடியூப் சேனல் செய்து அதால் பிரபலியமானால நேற்று மட்டும் 150 கோல் கதைச்சிருப்பேன்.
ஆமாம்.
நானே யோசிக்கல இவ்வளோ கோல் எனக்கு வேணுமெண்டு.
ஓ.
என்னால் இயற்கையாக செய்த பயிரை வாங்கி சாப்பிடுவோம்ன்றதுல எங்களோட மக்கள் இப்போ என்ன எனக்கு அந்த கோலும் அடிப்படையில் பார்த்தா ஆர்வமாக இருக்கிறாங்க.
ம். ஆமாம்.
அதுலேயும் வந்து கேண்டி, நுவரெலியா, ஹட்டன், பெட்டிக்குலோ, வவுனியா அந்த சைட்லேருந்து நிறைய பேர் எடுத்துக்காதவங்க வியாபாரிகளும் கேட்டவர்கள்.
ம். ஆ. ம். ம்.
நான் இப்போ 2000 ரூபா படி கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
ஓகே.
என்ன இப்போ எனக்கு சின்ன பழம் இருக்குது, பெரிய பழம் இருக்குது.
ம்.
ஒரு 5 பழம் இருக்குமென்னா நாங்கள் 2500 ரூபாய் கட்டாயம் கொடுக்கலாம்.
ஓகே.
ஏன்னால் வெளியில் வந்து வேண்ட பழத்தை விடனா இது வந்து ஆரோக்கியம் கூடின பழம்.
அப்படியா? ஆரோக்கியம் கூட, மருந்து இதுகள் வந்து இது இல்லாமல் நேச்சுரலாக இருக்க வேண்டியது.
அதுதான் ஐயா. என்னால் நாங்கள் இதுன்ற பழத்தின சைஸுக்கும் அந்த வெளிப்பழத்தின சைஸுக்கும் பார்த்தால் அது நல்ல பெருசாக இருக்குது.
பெருசாக இருக்கும். ஆனால் இப்படி கொண்டு வந்து சேர்க்குறாங்கன்றது வந்து தெரியாது.
அந்த இப்போ அதுதான் ஒரு பழம் வந்து சாதாரணமாக அவன் விற்கிறதுக்கு 2 கிழமை 3 கிழமை பிடிக்குது.
ம். ஆ.
அப்போ அது வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னா அந்த தோல்.
ஆமாம், அதுக்கான காரணம்.
இது நார்மலாக உங்களுக்கு ஒரு 3 நாள் 4 நாள்லாம் தோல் வாடும்.
ஆ, வாடிடும்.
என்றால் அந்த ஈரப்பதம் குறைஞ்சுனா வாடிடும்.
ம்.
அப்போ அவங்களோட தோல் வாடாமல் இருக்கனாக்கள் எங்களோட மக்களும் அதை யோசித்து நடந்தால் ஓகே,
யோசிக்கணும். அது உண்மையில உள்ளூர்ல விளையிற உள்ளூர் உற்பத்திகளுக்கும் நம்ம மேலைத்தேயங்கள்ல இருந்து இறக்குமதி செய்யறதுக்கான வித்தியாசங்கள் அதிகமாக இருக்கு. நம்ம இங்க உள்ளூர் உற்பத்திகளை எந்த அளவுக்கு விரும்பி நம்ம சாப்பிட்றோம், அதுக்கு பின்னால் ஃபாலோ பண்றோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ஹெல்த்தும் ஆரோக்கியமா இருக்கும், வருஷங்களும் நீடிக்கும் இருக்கிறதுக்கு.
ஆரோக்கியமாக இருக்கும். அதுதான் இப்போ 2000 ரூபா காசை பார்த்துட்டு எங்களோட மக்கள் 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவழிக்கிறோம்.
ம்.
என்ன இப்போ ஏன்னா இப்போ சின்ன பிள்ளைகள், வருத்தப்பட்டார்கள், இந்த இரத்த சோகைகள், ஹீமோகுளோபின் குறைபாடு உள்ள மக்கள் வந்து அதிகமாக இந்த மாதுளம்பழத்தை வாங்கி சாப்பிட்றதால அவைகளுக்கு வந்து நீண்ட ஆரோக்கியம் பெற வேண்டாம்.
ஆ, அதான் பிரச்சனை. ம். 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 ம்.
விஞ்ஞான ரீதியிலேயும் வந்து மாதுளம்பழக்கு பெரிய டிமாண்ட் பண்ணுறாங்க.
ஆமா.
மாதுளம்பழம் நிறைய உடல் ரீதியான நோயை குணப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது.
சூப்பர்.
மாதுளம் பழம், மாதுளம் பூ, மாதுளம் தோல்.
எல்லாமே.
தோல் வந்து காய வச்சு நாங்கள் அதை பவுடர் ஆக்கினால் எங்களோட அல்சர் நோய்க்கு சிறந்த ஒரு இது.
ஸோ பழத்துல தோலும் யூஸ் ஆகும், உள்ள இருக்கிறதும் யூஸ் ஆகும்.
தோல். இப்போ நீங்கள் சிங்கள ஏரியாக்களை பார்த்தீங்கன்னா பூவை வந்து காய வச்சு பவுடர் ஆக்கி பிளேன் குடிக்கிறாங்க.
ஆஹா.
எனக்கு இன்றைக்கி களுத்துறையிலேருந்து ஒரு ஆள் கால் பண்ணவர், அவர் வந்து ஆயுர்வேத கடை வச்சுக்கிறார்.
ம். ஆஹா.
எனக்கு பூ வேணுமான்னு தருவீங்களான்னு.
ஆ, பூ. அப்ப நீங்க ஒரு டைம் பூவே வந்து தூக்கி தூக்கி வீசிட்டீங்க.
ஏன்னு சொன்னால்
அது தெரியாது.
நான் சொன்னேன், நான் ஒரு 15,000 16,000 பூக்கு மேலே பிடுங்கி போட்டுப்பேன் உலக காலத்துக்கு, எனக்கு உங்களோட கண்டக்ட் தெரியலைன்னு.
அச்சா. ம். ம்.
அவர் இப்போ இனி வந்து தனக்கு இப்போ ஓடர் எடுத்துட்டு சொல்லியிருக்கிறார்.
ஆஹா.
அப்போ இப்போ ஆரம்பத்தில் கண்டு வச்சாக்களோட தொடர்பு கொண்டு அவைகிட்ட நான் இப்போ அந்த பூவை வாங்கி வீண் விரயமாக இப்போ அவ்வளவுக்கு தான் பசலையாக கிடக்கு.
ம். ஆ, ஆமா.
ஆனால் மருத்துவ குணம் பூவில் நிறைய மருத்துவ குணம்
இருக்கணும்.
நம்ம இப்போ நம்மளுக்கு தெரியாதனால அதை நம்ம அப்படி வேஸ்ட் பண்ணிட்டோம்.
ஓ, அதை பேஸ் பண்ணிட்டேன். அதான்
ஓகே, இப்போ கிட்டத்தட்ட எத்தனை கண்டுகள் இங்கே வச்சுருக்கீங்க?
இது 5 பரப்பு காணிக்குள்ள 110 கண்டு நிற்குது.
110 கண்டு இருக்குது.
நார்மலாக நான் 200 கண்டு வச்சிருக்கலாம்.
ஓகே
எனக்கு ஆரம்பத்தில் சரியான அட்வைஸ் எனக்கு ஜீவானா தான் எனக்கு ஃபுல் அட்வைஸ்ன்னு செய்து தந்தவர்.
ஓகே.
அவரும் கண்டு அந்த நேரம் எடுத்து புத்திரத்தில் தந்தவர். எனக்கு அளவு திட்டம்லாம் சொன்னவர் தான்.
ம் ம்.
ஆனால் அவருக்கும் பேந்து பேந்து தான் தெரியும் என்ன அளவு திட்டத்தில் கூட வைக்கலாம் என்று.
ஆ, அப்படியாண்ணா.
என்ன இப்போ வந்து இந்த வேர்ல்ட் விஷன் கம்பெனி இந்த அறிக்கையின்படி 6க்கு 14 அடி, அது இந்த குறுகிய நிலப்பரப்பில் கூடின பயிரை வைக்கலாம்ண்டு.
ஆஹா. 14 அடி இருக்குங்க. இப்போ உங்களுக்கு இது முதல் அனுபவம். இனி போக போக பெரிய விருத்தியாக இருக்கும்.
ஓ, அதான் போக போக அதை தான் அதுதான்.
இப்போ இது வந்து எத்தனை மாதத்துக்குள்ளே வந்து நின்று விளைச்சலை கொடுக்கக்கூடியது வந்து?
பூ வந்து காய் வந்ததிலிருந்து 3 மாதம் 4 மாதம் பிடிக்கும் காய் முத்தி வர.
ம். முத்தி வர்றதுக்கு.
எங்களுக்கு இந்த வருஷம் வந்து பெரிய பிரச்சனை வந்து கிளைமேட் பிரச்சனை.
ஆஹா.
மழைக்குள்ள வந்து காய் வந்து சேர்ந்துட்டு இந்த நோய் தாக்கம் அதிகம்.
வந்ததால் தாக்கங்கள், நோய் தாக்கங்கள் அதிகம் வந்து. ம்.
ஏன்னா காயும் வந்து பெருக்கிறதுக்கு நல்ல சூரிய வெளிச்சம் அதிகமாக தேவை.
ஆ.
மாதுளைக்கு வந்து வறட்சி தாவரம் இது.
ஓகே. ஆ.
அதால் வந்து கூடுதலான சூரிய வெளிச்சம் இருந்தால் காய் வந்து பெருசாகி நல்ல கலராயும் பெறும்.
ம்.
இது வந்து உண்மைக்கும் ஒரேஞ்ச் கலர், நல்ல ஒரேஞ்சாக இருக்கும்.
ஆஹா.
உள்ளுக்கு நல்ல சிவப்பு முத்தாக இருக்கும்.
ஓகே. இதுதான் நீங்கள் சொன்ன வண்ணத்தி பூச்சி தாக்கம் அப்படி.
ஓ, இது வந்து என்னென்னு சொன்னால் வண்ணாத்தி பூச்சி வந்து தோலை அந்த அதை அந்த காம்பால் குத்தி சாறை குடிச்சிட்டு போகணுன்னா அந்த சாறு வந்து ஒரு அசிட் தன்மை மாதிரி.
ம். ஆஹா.
அப்போ அது குத்தின ஏரியா அவ்வளோ மழையிடும்.
ஓகே. இதோட அது குத்தி புரிஞ்சு பிடிக்குதா?
ஓ, அது இப்போ நுழம்பு மாதிரி அது இது இந்த சாறை விரும்பி சாப்பிடும். அதுவும் இந்த பழத்தை கூட விரும்பி சாப்பிடுது.
அது இந்த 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 பழம் தானே கோல்டன் ரிட்டர்ன்.
ஓ, இது வந்து ரெட் கோல்டன் ரெட்டுன்னு சொல்கிறது. ஓ, இது வந்து கொஞ்சம் மென்மையான தோல் இருக்கபடியாக இது கூட நோய் தாக்கத்துக்கு அதிகமாகுது.
யா, இதுக்கும் இதுக்குமான வித்தியாசம் எவ்வளோ இருக்கு. ஏன்னா இது நல்ல ரெட்டாக இருக்குது வந்து.
ஓ ஓ ஓ
ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். இது என்ன, இதுக்கு பேர் என்னன்னா சொல்லுவீங்க?
இது redangel,
redangel. இது ரெட், Golden red.
இது golden red. ஓ, கோல்டன்.
So இதுக்கும் இதுக்கான வித்தியாசம் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ ஆனால் இதை விட இது வந்து கொஞ்சம் அந்த அளவு வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. என்ன
இல்லை, ரெண்டும் ஈக்குவலாக ஒரே அளவு சைஸுக்கு வரும்.
ஈக்குவலா? ஓகே
இப்போ எங்களுக்கு நம்ம இது முத்துறதுக்கு காலம் இருக்குது. என்ன ஒரு 2-3 கிழமை தேவை.
ஓகே ஓகே.
ரெண்டால் பெரிய கிட்டத்தட்ட 200 கிராமுக்கு வரும் ஒரு பழம்.
ஆ, ஒரு பழம் வேணா.
ஓ ஓ ஓ எனக்கு இப்போ ரெண்டு பகுதியாக தான் காய் வந்து வந்தது.
ஸோ முதல் தடவை அப்படிங்கிறதுனால ம்
அதால் எஞ்சால வந்து சின்ன நாயும் அங்கே கொஞ்சம் பெரிய காயம் இருக்குது.
பெரிய
இது எப்படியும் ஒரு தை மாதம் வரைக்கும் எனக்கு இந்த காய் இருக்கும்.
இந்த காய்கள் என்ன?
ஓ, கூடுதலான வேண்ட விரும்புகிறவர்கள் தை மாதமும் அடித்து கேட்டு வந்து வாங்கலாம்.
ஓ, சீசன் டைமுக்கான.
ஓ ஓ ஓ ஓ
ஓகே. அடுத்தது வந்து நான் நினைச்ச அண்ணாட தோட்டம் எங்கே போயிருக்குன்னு சொல்லி, பட் கிடையாது, A9 ரோட்லேயே தான் இருக்கு ஐயா. இவ்வளோ நாளும் இதால் போயிருக்கோம் வந்திருக்கோம், பட் எங்களுக்கு தெரியாது. அதாவது நீங்கள் mirusuvil இருக்கிற பெரிய ஒரு கேம்ப் தெரியும் உங்களுக்கு. அந்த கேம்புக்கு பக்கத்தில் மன்கோ, அது மன்கோ மேன்ஷன் அப்படிங்கிற ஒரு ஹோட்டல் இருக்குது, பெரிய ஹோட்டல்.
மேங்கோ மேன்ஷன் ஹோட்டல் இருக்குது.
அந்த ஹோட்டலில் நாங்கள் போகும்போது வரும்போது நைட்டில் அதை பார்த்து பேசிட்டுலாம் போயினா நைட்டில் வியூவெல்லாம் செம்மையாக இருக்கும், லைட்டிங்லாம் போட்டு. அப்போ பிரசாந்த் நானும் கூட வந்து பேசியே பார்த்துருக்குறோம். பட் அதுக்கு பக்கத்தில் தான் இந்த தோட்டம் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியவே தெரியாது.
அது இப்போ கூட வந்து அந்த ஹோட்டலை சொல்லி தான் எல்லாருக்கும் இது அடையாளப்படுத்தும்.
இன்னைக்கு வந்து தான் தெரியும். ஸோ நீங்கள் ஆ ஆமாம்
பேனர் இப்போ அடிச்சிருக்கேன், நான் போடலைன்னு சொன்னால் கூடிய மக்கள் உடனே வந்துடுவாங்க கட்டாயம். ஊர் மக்கள் எனக்கு அந்தளவு கொடுக்குறதுக்கு இப்போ காய் வந்து ரெடி ஆகலை.
அதான் ஆ இல்லை ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உண்மையை சொல்லுங்கள். அதாவது மக்கள் இப்படி தேடி வந்து உங்கள்கிட்ட வந்து கொள்வன டிரெக்டாக வேண்டும் போது வந்து கடையில் தேடி போய் வேண்டதை விட உங்கள்கிட்ட வந்து வேண்டும் போது உங்கள்கிட்ட மனசு எப்படி இருக்கு?
ஓ இன்றைய காலையில் எனக்கு 5:30க்கு கோல் எடுக்க வலிக்கிட்டவங்க இவங்க நீங்கள் யூடியூப் சேனல் எடுக்கும் வரைக்கும் இப்போ வரைக்கும் எனக்கு கோல் வந்து ஒன்றா இருந்தது.
ம். ஆ.
என்ன ரீசன் சொன்னால் இந்த ஆரோக்கியமான பழம்ன்றத ரீசனுக்காக தூரத்தில் இருந்தெல்லாம் அடித்து கேட்கணும், தங்களுக்கு கொரியல் போடுங்க, எங்களுக்கு நாளை தேவைன்னு.
ஆ. ம். ஆ. ம்.
கூடுதலாக எல்லாருக்கும் 20ஆம் தேதி வந்து வாங்க சொல்லியிருக்கிறேன்.
ஆ.
என்ன இன்னும் கொஞ்சம் முத்தணும், நானும் பிஞ்சா கொடுத்துட்டு அவங்களும் மனவருத்தப்படக்கூடாது.
அதுதானே.
கொண்டு வர பழம் அவையிலமாக சந்தோஷமாக சாப்பிடணும், அவைதார காசு நானும் சந்தோஷமாக அனுபவிக்கணும்.
ம். அனுபவிக்கணும். சூப்பர் உண்மையில.
அதுதான்
ஸோ மக்களோட விருப்பத்துக்கு அமைய நீங்கள் லாபத்தை பார்க்காட்டி அவங்க சந்தோஷமாக அதை பெற்றுக்கொள்ளணும். அதாவது முதல் அறுவடையை வந்து சந்தோஷமாக கொடுக்குறீங்க.
அறுவடை. மக்கள் வந்து தெருகளில் விற்கிற பழத்தை வந்து ஒப்பிட்டு இந்த பழத்தை பார்க்கக்கூடாது.
ம்.
காரணம் வந்து அது என்னென்னு சொல்கிறது, வளர்ச்சி அடைஞ்ச நாடுகள்லேருந்து உற்பத்தி செய்து எங்களை இலங்கைக்கு வருது.
வேறு
அது நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி யோசிக்கிற மாதிரி இருக்காது. இருந்தால் எங்களோட நாட்டில் வந்து கொஞ்சம் பயிரிண்டபடியாக நாங்கள் கூடிய இயற்கை பசலை தண்டோம்.
இருக்காது. ஆ. ஆமாம்.
அவன் 3000 4000 கண்டு வைக்கிறவன் மாட்டருவை போட்டு ஆட்டருவை போட்டு இருக்க மாட்டான்.
ம்.
எப்படியும் ரசாயன பசலைக்கு உள்ளாக தான் அதை உற்பத்தி செய்வாங்க.
செய்வாங்க கண்டிப்பாக.
நாங்களும் யூடியூப்பில் எல்லாரும் பார்க்குறோம்.
பார்க்குறேன்.
அந்த
மோஸ்ட்லி இப்போ வெளிநாடுகள்லேருந்து கொண்டு வர எந்த ஒரு பழமாக இருந்தாலும் அதுக்கு வந்து மருந்துகளை யூஸ் பண்ணி தான் கொண்டு வந்து இறக்குறாங்க.
என்னென்னு அதுதான் அதுதான் அந்த அடிப்படையில் கூடுதல் உள்ளூர் உற்பத்தியில் உற்பத்தி செய்கிற பழங்களை வாங்கி சாப்பிட்றதுக்கு ஆர்வப்படுங்க, ஊக்குவிங்க.
அது தெரியும், வேறு ஒன்றுமே செய்யலை. அதில் கண்டிப்பாக. ம்.
அப்போ தான் எங்களை மாதிரி இளைஞர்கள் இன்னும் இன்னும் செய்வோம். என்ன அதான் என்ன
கண்டிப்பாக உண்மையில நம்ம எவ்வளோக்கு சப்போர்ட் பண்ணுறோமோ அதை வச்சு கொண்டு அவங்க உள்ளூர் உற்பத்திகளை வந்து அதிகமாக கொண்டு வருவாங்க.
இப்போ நிறைய இளைஞர்கள் வந்து வெளிநாடுகளுக்கு போயினோம் என்று சொன்னால் அவர்களுக்கு வந்து உள்ளூர் உற்பத்திகளை வந்து ஊக்குவிக்கிறதுக்கான நிறுவனங்களும் குறைவு.
இப்போ ம். ம். குறைவு கண்டிப்பாக.
அரசாங்கத்தில் அடிப்படையில் பார்த்தா அரசாங்கமும் அதுக்கான சப்போர்ட் சரியாக குறைவு.
ம்.
நானும் வந்து இந்த நிலம் வந்து செய்தியிலேருந்து நிறைய ஹெல்ப் கேட்டிருக்கேன் நிறைய பேர்கிட்ட.
ஆ.
எனக்கு எல்லாரும் வந்து அதை தவிர்த்து தவிர்த்து போயிடும்.
ம்.
அவையில் இந்த நிலையாக இருக்கணும்னு யோசிக்கணும்.
யோசிக்கிறாங்க.
விவசாயம் செய்கிறவன் நிலையாக அந்த இடத்த இருக்கணும்னு கட்டாயம் இல்லை, அவன் எங்கேயும் இருக்கலாம்.
ம்.
ஆனால் செய்கிற விவசாயம் அவன் தான் செய்கிறான்னு சொன்னால் அவனுக்கான உதவி திட்டங்களை அந்தந்த நிறுவனங்கள் செய்தால் அது பெரிய ஒரு வெற்றியை தரும் எங்களுக்கு.
ம். கொடுக்கும். கண்டிப்பாக. ஸோ வந்து உண்மையில் நான் சொல்கிறது தான் வந்து இலங்கையில் இல்லாத வசதிகள் கிடையாது. நம்ம நாட்டில் 1000 கனிய வளங்கள் இருக்குது. அதை வச்சு கொண்டு பயன்படுத்துறதுக்கு வந்து மக்கள் சப்போர்ட்டிவ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணணும். நம்ம வந்து மேலத்திய ப்ராடக்ட் எல்லாம் வந்து விரும்புறதை விட உள்நாட்டுகளில் விளையிற, உள்நாட்டில் தயாரிக்கிற நம்மளோட உற்பத்திகளுக்கு வந்து நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ ஸோ அந்தளவுக்கு வந்து அவங்களும் வளர்ந்து வருவாங்க.
கட்டாயம் கட்டாயம். இது இந்த முத்தைத்தான் போகணும். ஓகே,
வாவ், என்ன கலர்! இந்த ரத்தினம் மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு, அழகா இருக்கு. அது
இப்படி வெட்டி சாப்பிட்றால அந்த முத்துகள் வந்து வீண் விரயமாகாது, சிதைவடையாது. நாங்கள் இப்போ வீட்டில் ஒரு 4 பேர் இருந்து 4 பேருக்கு வெட்டி போட்டு இப்படியே பங்கிட்டு கொடுத்துடலாம்.
வெட்டுறதுக்கான இப்போ இருக்குன்னு
சில பேர் வந்து இப்படி தாறுமாறாக வெட்டி விடும்.
வெட்டுவாங்கன்னு.
அதால் வந்து அந்த பழங்களும் சிதைவடை, முத்தும் வீணாக போயிடும். என்ன ஐயா
அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, செம்ம சிவப்பாக இருக்கு இதை பார்க்கறதுக்கு. ஸோ அதோட டேஸ்டையே நான் பார்த்து சொல்கிறேன்.
வாவ், பயங்கர இனிப்பாக இருக்கு, நல்ல இனிப்பாக இருக்கு.
அவரும் கொடுங்க, அவரும் எச்சில் விடுறார்.
ம். வீடியோ பார்க்குறாங்களே வெஜ்ஜு நல்லா இருக்கு. நல்லா, அதாவது நார்மலாக நம்ம இப்போ கோயிலுக்கெல்லாம் வந்து பானகம் கரைக்கிறது இது கூட யூஸ் பண்ணுவாங்க, வேண்டி தருவாங்க. அதில் சாப்பிட்ற அந்த இனிப்பு டேஸ்ட்டை விட இது நல்ல ஒரு இனிப்பாக இருக்குது, வித்தியாசமான டேஸ்ட்டு.
இது என்ன முத்தம் வண்டி இருக்குது. இப்போ கொஞ்சம் உங்களுக்கு வட்டி காட்டோம்னாக்கா பிடுங்கினது என்ன முத்துனா என்ன இனிப்பு சுவை கூடுதலாக இருக்கும்.
ம். ஆனால் அந்த கலர் வந்து கடும் ரெட்டாக இருக்கு, என்ன நல்ல சிவப்பாக இருக்குது.
அதான் சுவை சுவை அதான் கோல்டன் ரெட்டாண்டு வச்சுக்கிறான். அதில் பேரே அந்த சிவப்புக்கு ஏற்ற பேராக வச்சுக்கிறாங்கண்ணே.
சூப்பர். ஓகே, இப்போ உங்களுக்கு இந்த ஒரு தோட்டங்கள் செய்கிற ஐடியா மட்டும்தான் இருக்கா, இல்லை ஃபியூச்சரில் வேறு பயிர்கள் செய்ய?
இல்லை இல்லை, நான் இப்போ காணி பார்த்துருக்கிறேன், பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
ம்.
இன்னும் செய்யணும். எனக்கு என்னென்னு சொல்கிறது, என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த உடல் ஆரோக்கியம் இருக்கும் வரைக்கும் மக்களுக்கான பலனை கொடுக்கணும்.
சரி, கண்டிப்பாக.
இயற்கையும் இதால் பலனடையும், மக்களும் பலனடைவாங்க, நானும் பலனடைவோம்.
ம். 4 பேர்த்துக்கு வேலை வாய்ப்புகள் கொடுத்த மாதிரி போயிடுவாங்க.
அது அதான் என்னென்னு சொன்னால், நாங்கள் ஒரு 100 மரம் வைக்கல, 100 மரத்துலேருந்து வர ஒட்சன் எங்களை இயற்கையை காப்பாற்றும்.
ம். சரி, கண்டிப்பாக.
அதே மாதிரி எனக்கு வர விளைச்சலும் மக்களுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
ம்.
அவங்க தர பணமும் எந்த வாழ்க்கைக்கு உகந்ததாக அமையும். என்ன
ஷூர், கண்டிப்பாக. இன்னொன்று சொல்லி ஆகணும், நம்ம ஜிம்முக்கு போகணும், காலையில் ஒழும்பி அனாவசியமாக வாக்கிங் போகணும்லாம் இல்லை. இப்படி ஒரு தோட்டம் இருக்குன்னா காலையில் ஒழும்பி மண்பட்டி எடுத்து புளிச்சரிக்கிட்டு தண்ணி அடித்தாலும் வந்து அது உடம்புக்கு எக்ஸசைஸாக போயிடும், ஹெல்த்துக்கு நல்லது அது.
கட்டாயம் கட்டாயம். ஏன்னா நிறைய இளைஞர்கள் இன்றைக்கு காணி பூமி இருக்குது, ஆனால் பயன்படுத்தாமல் இருக்கிறாங்க.
ஆமாம்.
கட்டாயம் முயற்சி செய்யுங்க எல்லாருமே.
ம்.
எங்களோட நாட்டுக்குள்ள இறக்குமதி என்றதை தடை செய்து இதை நாங்கள் உள்ளூர் உற்பத்திகள் அதிகரிக்கக்குள்ள நிறைய எங்களோட மக்கள் கொஞ்சம் லாபமாக வாங்கி சாப்பிடுவாங்க.
ஆமாம். ம்.
இப்போ 2000 ரூபாக்குள்ள எல்லா மக்களாலையும் சிலர் வேண்டி சாப்பிட சிலர் யோசிப்பாங்க.
கண்டிப்பாக.
2000 ரூபாக்குள்ள ஒரு 1500 ரூபாய்க்கு விற்கக்குள்ள எல்லா மக்களும் வாங்கி சாப்பிடுவாங்க.
ம். வாங்கி சாப்பிட்டோம். அதே மாதிரி வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்காது.
மற்றது இது வந்து ஏற்றுமதியாகக்கூடிய ஒரு பயிர். இப்போ கூடுதலான விளைச்சல் இருக்குமென்னா நிறைய பேர் வந்து இதுக்கு முதலீடை போட்டு ஜூஸ் ஃபேக்ட்ரி செய்யணும்.
ஆமாம், அது
இன்றைக்கு ஜீவா மாதுளை தோட்டக்காரன்னா பெரிய ஜூஸ் ஃபேக்ட்ரின்னு தயார் நிலைப்படுத்துகிறார்.
ஆமாம் செய்து கொண்டிருக்கார். ம்.
அவர் வந்து கூடுதலான பண்ணையில் போய் இதை எடுத்துக்கொள்ளுவார்.
ம்.
அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர் மக்கள் வந்து இப்படியான உற்பத்திகள் இருக்கக்குள்ள அவைகளும் பெரிய ஃபேக்ட்ரியில் போட்டு செய்கிறதுக்கு ஆர்வப்படுகிறோம்.
ம். செய்கிறதுக்கு ஆர்வப்படுவாங்க.
அப்போ இளைஞர்கள் வந்து கட்டாயம் காலத்தை வீண்விரயம் செய்யாமல் முதல்ல வந்து பூமிக்கு போட்டால் பூமி திருப்பி அதுக்கு பலன் தரும்.
ஓகே. ஆ. ம்.
அப்போ நம்பி அதை செய்யலாம்.
ஓகே.
அட்வைஸ் வந்து நிறைய பேர் இருக்கிறோம். இன்றைக்கு ஜீவான்னா இந்த வட மாகாணத்தில் இந்த மாதுளம் தோட்டத்தை கூடுதலாக உற்பத்தி செய்யணும்னு ஆர்வப்படுறார். ஏன்னு சொன்னால் இந்த சிங்கள மக்கள் எடுத்து பார்த்தா நிறைய ஏக்கர் கணக்கில் காணிகளை வாங்கி தோட்டங்கள் நிறைய செய்யணும்.
செய்து கொண்டிருக்காங்க.
அதுவும் தமிழ் மக்களோட நிலப்பரப்பில் நாங்கள் வந்து அவங்களுக்கு விற்று கொண்டு இருக்கிறோம்.
நிலப்பரப்பை குத்தகைக்கு வேண்டி காசு கொடுத்து அதுதான்.
அப்போ அந்த அடிப்படையில் வந்து எங்களோட மக்கள் கூடுதல் அப்படியே நிலப்பரப்பில் பயிரிடுகிறது நல்ல.
ம். ஓகே. உண்மையில் நம்மள்ட்ட வளங்கள் இருக்குது, அதை நம்ம தான் பயன்படுத்துறதுக்கு மறந்து கொண்டு இருக்கிறோம். ஓகே. ஸோ நான் வந்து உங்களை கண்டெக்ட் பண்ணி இந்த பழங்கள் அப்போ இனி வரும் மாதங்களில் வென்றதாலும் சரி, இல்லைன்னு சொன்னால் சில அட்வைஸ் எல்லாம் உங்ககிட்ட கேட்குறதா இருந்தாலும் சரி, உங்களை கண்டெக்ட் பண்ண சொன்னால் உங்கள்கிட்ட கண்டெக்ட் நம்பர் சொல்ல முடியுமா?
இது மது மாதுளை தோட்டம், mirusuvil ஆசப்பிள்ளை ஏற்றம், மைங்கோ மங்ஷனுக்கு அருகாமை இருக்குது. அதாவது A9 ரோட்டிலோட இருக்குது. இந்த தொடர்பு கொண்டு நீங்கள் கண்டு சார்ந்து பழம் சார்ந்து கேட்கிற மக்கள், நண்பர்கள், உறவுகள் 077 98 77 338 என்ற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு என்னோடு கேட்கலாம். இந்த நேரத்தில் என்னோட மனைவியின் சித்தப்பா சச்சிதானந்தன் லண்டனில் இருக்கிறார். அவருக்கு நன்றி கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால் அவருடைய பூமியில் இந்த பயிர் உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது. அவருடைய ஒத்தாசையின் மத்தியில் நான் இந்த அவருடைய காணிக்கை செய்திருக்கிறேன். அதே போல் இந்த பயிரை வளர்த்து இவ்வளோ தூரத்துக்கு எனக்கு விற்பனை செய்கிறதுக்கு எனக்கு உதவி செய்த என்னுடைய அண்ணா ஜீவ அண்ணாக்கும் நன்றி. இந்த நேரத்தில் வந்து இதை வந்து மக்கள் எல்லாம் பார்க்குறதுக்காக விளம்பரப்படுத்துறதுக்காக எனக்கு உதவி செய்ய வந்த இரு நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி.
கண்டிப்பா உண்மையில உங்களுக்கு முதல்ல வந்திருந்தார் யூடியூபர்ஸ், அவருக்கு தான் நாங்களும் thanks சொல்லணும்.
அவரோட யூடியூப் சேனல்லே
ஏன்னா அவரெல்லாம் எங்களுக்கும் தெரிய வந்திருந்தது.
<laughs> ஓகே ஓகே ஓகே
கண்டிப்பா உண்மையில சோசியல் மீடியா வச்சுக்கொண்டு நம்ம என்னெல்லாம் பண்றோம், ஆனால் உண்மையில இப்படி வளர்ந்து வரக்கூடிய இப்படி சமுதாயத்துக்கு நான் நல்லது பண்ணணும் அப்படி சொல்லி யோசிக்கிறவங்களுக்குலாம் நம்மளும் அந்த கூடவே கை கோர்த்தோம்னு சொன்னால் அவங்களும் வளர்ந்து வந்துருவாங்க.
யா
அவங்களோட முயற்சிகளை பார்த்து இளம் சமுதாயம் வந்து வளர்ந்து வரதுக்கான வழிவகுப்பு அது கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக அண்ணா சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தார். அது நிறைய பேருக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து வெளிநாடுகளில் போய் வெளிநாட்டில் இருக்கிற அவங்களுக்கு கீழே வந்து நம்ம வேலை செய்யணும் அவசியம் கிடையாது. நம்மகிட்ட நிலம் இருக்குது, அதை பயன்படுத்திங்க, வித்தியாசமான பயிர்களை செய்யுங்க, அறுவடை செய்யுங்க, உள்ளூர் உற்பத்திகளை வந்து பெருக்கிக் கொள்ளுங்க.
பெரிய போகும். அதை தான் சிறு தொழில் சிறு கண்டு வச்சுக்கிறோம்ன்றதுக்காக அதை வந்து விளம்பரப்படுத்த தயங்காமல் அவர்களுக்கு இப்படியான சின்ன சின்ன விஷயங்களில் ஊக்குவிச்சால் உறவுகள் சம்மந்தமாக இந்த பப்ளிசிட்டியாக்கள் அவைகள் இதை விட பெரிய காணியில் வாங்கி பெருசாக செய்யலாம்.
கண்டிப்பாக. ம் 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 ஆ
சில பேர் யோசிக்கிறோம் பெரிய தோட்டங்களை போய் எடுத்து விளம்பரம் பண்ணதால் தங்களுக்கு அட்டாமண்ட் இல்லாமல் இப்படியான சின்ன நான் குறுகிய பயிர் தான் வச்சுக்கிறேன்.
<laughs> ம்
அப்படி குறுகிய பயிரையும் வந்து 4 பேருக்கு காட்டக்குள்ள 4 பேர் விரும்புவாங்களா, என்னுடைய நண்பனா என்னுடைய தம்பியா அப்படி சொல்லி காட்டக்குள்ள அவங்களும் அதை கூடுதலாக எனக்கு நேற்றெடுத்து மோட்டிவேஷனாக கதைச்சி எல்லாரும் வந்து thanks பண்ணவேல் ஏண்டா இப்படி ஒரு முயற்சியை செய்ததுன்னு சொல்லி டாக்டர்ஸ் மேலே ஃபாதர்ஸ் மேலாம் எடுத்து கதைச்சவியல் அது எல்லாருக்குமே நன்றி.
ம்
ஊரில் இருக்கிற இளைஞர்கள் தயவு செய்து செய்யுங்க, நல்லா வருவீங்க, நல்லா இருப்பீங்க, உங்களோட குடும்பங்கள் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக. ஓகே, உண்மையில் அண்ணா வந்து இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்தை செலவழித்து உங்களை பற்றிய சில விஷயங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததுக்கும் அடுத்த இளைஞர்களோட வளர்ச்சிக்கும் அது சொல்லிக் கொடுத்ததுக்கும் ரொம்ப thanks அண்ணா. ஸோ அண்ணா சொன்ன மாதிரி அண்ணோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பார். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அண்ணாவுக்கான ஹெல்ப்பையும் பண்ணலாம். அண்ட் அதே மாதிரி நீங்களும் வந்து உங்களுக்கான சப்போர்ட்டை வந்து தெரிவிக்கிற வண்ணம் வந்து நீங்கள் வந்து அவங்கள்ட்ட சில ஆலோசனைகள் கேட்டுக்கொள்ளலாம். நாங்கள் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.